Welcome to Radhai Thoughts. Video பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய ஹாய். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறேன். இது வந்து யார் யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, எப்போவுமே ட்ராவல்லே இருந்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இந்த வேர்வை ஸ்மெல் வந்து ரொம்ப இருக்கும் அவங்களுக்கு. ப்ளஸ் வந்து எப்போவுமே கிச்சனில் இருந்துட்டு ரொம்ப வேர்வை ஸ்மெல் தாங்க முடியாமல் அந்த டே ஃபுல்லாக அந்த ஸ்வெட்டிங் ஸ்மெல்லோடே இருந்துட்டு இருப்பாங்களே, அவங்களுக்கு இது வந்து ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக காலேஜ் படிக்கிறவங்களாகட்டும், ஸ்கூல் போகிற பசங்களாகட்டும், எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு வேர்வை ஸ்மெல்லே வராது. பாதத்தில் வந்து கிராக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கிராக்ஸ் இருக்கவங்களோ, பிக்மெண்டேஷன் இருக்கும், சின்ன சின்ன வந்து பிம்பிள்ஸ்லாம் இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது, இது வரைக்கும் எனக்கு பிம்பிள்ஸே வந்ததில்லை, சடனாக வருது அப்படின்றவங்களாகட்டும், முக்கியமாக ஆயில் ஸ்கின்னாக இருக்கவங்க, காம்பினேஷன் ஸ்கின்னாக இருக்கவங்க எல்லாருமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். இதை இந்த பொருளை பற்றி தான் நான் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வந்து கிட்டத்தட்ட எல்லா மேஜிக்குமே இது பண்ணும். ஆனால் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணுற மெத்தடை பொறுத்து இருக்குது. ப்ளஸ் வந்து இதை வந்து சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கவங்க, அது மாதிரி ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்கவங்களாம் இதை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டால் நல்லது. ஃபஸ்ட்டு வேணால் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, பேட்ச் டெஸ்ட் மாதிரி பண்ணி பார்த்துட்டு இது ஒன்றும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். நான் எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணுவேன், ப்ளஸ் வந்து இதை எந்த மெத்தடில் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபுல் வீடியோவில் சொல்கிறேன். இதுதான் படிகாரக்கல். நம்ம ஊரில் உள்ள நாட்டு மருந்து கடை எல்லாத்துலேயுமே கிடைக்கும். இந்த மாதிரி தான் வந்து ஷேப் இல்லாமல் தான் வரும், அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதை வாங்கி நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இதை வாங்கி மூணு டைப்பாக வந்து பிரித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இது இவ்வளோ பெருசாக இருக்கு இல்லையா, இது நான் மொத்தமே வாங்கினதே ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ஆஃப் கேஜி வாங்கினேன். அடுத்ததாக இது வந்து ஸ்வெட்டிங்க்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா, நீங்கள் குளிச்சுட்டு வந்த உடனே உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து ஸ்வெட் ஆகுது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த இடத்த வந்து ஒரு கிளாத்தை வச்சு தொடச்சிருங்க. தொடச்சிட்டு, அதாவது அண்டர் ஆர்ம், நெக்கோட ஜாயிண்ட்டு அந்த மாதிரி இடத்துக்கிட்டலாம் நான் சொல்கிறேன். ஸ்டோன் இருக்கு இல்லையா, இதை வந்து தண்ணியில் லைட்டாக நனைச்சிட்டு அந்த ஸ்டோனை எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்படி அந்த எந்த இடத்துல உங்களுக்கு ஸ்வெட்டிங்காக இருக்கோ அந்த இடத்துல வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். அண்டர் ஆர்ம்லேயோ நெக்குக்கிட்டேயோ ஒரு ஃபைவ் ஒரு த்ரீ மினிட்ஸ் கிட்ட நல்லா ஸ்க்ரப் பண்ணி அந்த இடத்த ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் ட்ரெஸ்ஸை அப்படியே வியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வேர்வை ஸ்மெல்லுமே வராது. ப்ளஸ் வந்து அங்கே வேர்க்கிற மாதிரி நீங்கள் ஃபீலே பண்ண முடியாது, ஏன்னா அங்கே வேர்க்கவே வேர்க்காது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு இந்த மாதிரி இருக்கும். அடுத்ததாக நான் சொல்ல போகிறது மென் ஆர் உமன் யாருக்காக இருந்தாலுமே பாதத்தில் வெடிப்புகள் இருக்கும் பண்ணுறோம் அப்படி உள்ளவங்க வந்து இதை வீக்லி ஒன்ஸ் மட்டும் நீங்கள் கம்பல்சரி ட்ரை பண்ணுங்கள். சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். வீட்டிலே பெடிக்யூர் பண்ணுற மாதிரி தான் இது.
எந்த பக்கெட்டில் வந்து நீங்கள் உங்கள் காலில் பெடிக்யூர் பண்ண போகிறீங்களோ அந்த பக்கெட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா கொஞ்சம் சுடு தண்ணியாக கால் வந்து வைக்கிற அளவுக்கு சூடாக இருக்கணும் உங்களுக்கு தண்ணி. அந்த அளவுக்கு சுடு தண்ணியை ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கல்லுப்பை போட்டுக்கோங்க. இந்த படிகார கல்லையும் போட்டுருங்க. நல்லா கரைய விட்டுருங்க. ஷாம்போ இல்லை வந்து நீங்கள் வேறு என்ன அதுக்கு லிக்யூட் யூஸ் பண்ணணுமோ அதை யூ ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதில் காலை வச்சுருங்க. வச்சு கால் வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸாவது அந்த கால் வந்து தண்ணிக்குள்ளே இருக்கணும். இருந்ததுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா காலை வந்து க்ளீன் பண்ணுங்கள். நல்லா ரப் பண்ணி தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணுங்கள். நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிவிட்டு வந்து காலை நல்லா தொடச்சிட்டு தேங்காய் எண்ணெய், ஃபுட் க்ரீம் வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த க்ரீமையும் நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ணிவிட்டு தூங்கிடுங்க. தூங்குனீங்க அப்படின்னா மறுநாளே உங்களுக்கு கால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நான் வாரத்தில் ஒரு நாள் பண்ணிங்கனாவே இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்து கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை வந்து இதை இன்னும் உங்களுக்கு ஒரு தெளிவாக இல்லை, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலை, தெளிவாக இல்லைன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.